இந்தியன் டைம் படி பார்த்தோன்னா விடிய காலையில நாலரை மணிக்கு ஒரு வீடியோ வரும்னு போட்டதா இருக்கட்டும், வீடியோ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சாவே கிடையாதுடா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதற்கு காரணம் சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி இவரோட வீடியோ வந்துச்சா அப்படின்னு கேட்டா எஸ், ஒரு வீடியோ வந்துச்சு. அவருக்கு என்னப்பா இத்தனை சிஷ்யர்களோட ஜாலியா மனுஷன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற, உட்கார்ந்தாருன்னா சுத்தி பெண்கள் தான். கைலாசா அப்படிங்கிற ஒரு தனி நாடு, ஒரு தனி தீவு எதுவா இருந்தாலும் எங்க தரப்புல இருந்து எந்த ஒரு ரெகக்னிஷனும் நாங்க கொடுக்கலன்னு தான் அங்க சொல்லப்படுது.
ம்.
நித்யானந்தாவை ஏமாற்றப்பட்டு பட்டு கொண்டிருந்தார். நாலு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் குத்தகைக்கு நாங்க எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அதுக்கு அவங்க எவ்வளவு வருஷத்துக்கு கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டாலர். தென் அமெரிக்க நாடு, அங்கதாங்க இந்த கைலாசா இருக்கு. அவர் சும்மா அதுல சொல்லியிருப்பாரு, நான் பாட்டுக்கு விட்டா செவனேன்னு இருந்திருப்பேங்க, என்னை வந்துட்டு இங்க அங்க சொல்லி சொல்லி என்னை ஓட விட்டு என்னை பெரிய ஆள் ஆக்கிட்டீங்க, பொண்ணு பேர்ல எழுதி வைங்கன்னு சொல்லிட்டு பொண்ணையும் கூப்பிட்டுட்டு கைலாசா போயிட்டார்.
nithyananda ராக், அந்த பொண்ணோட அப்பா ஷாக்டு அப்படின்னு.
அதே ஷாக்குடு அதேதான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், திரு nithyananda அவர்கள் இறந்து விட்டதா இப்ப பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்கு. அதனுடைய கன்ஃபர்மேஷன் நமக்கு இன்னும் கிடைக்கல, அஃபீஷியலா எந்த இதுவும் நமக்கு வரல. இன்கேஸ் அவர் இறந்துட்டாருன்னா அவருடைய சொத்துக்கள் வந்து யாருக்கு போகும், அவருடைய சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்றதுல தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக எல்லாருமே கமெண்ட்ல ஒரு விஷயம் நிதி is back அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இறந்துட்டதா சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அவரோட அஃபிஷியல் ட்விட்டர்ல அதுக்கப்புறம் இந்தியன் டைம் படி பார்த்தோன்னா விடிய காலையில நாலரை மணிக்கு ஒரு வீடியோ வரும்னு போட்டதா இருக்கட்டும், வீடியோ வந்ததுக்கப்புறம் எனக்கு சாவே கிடையாதுடா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதற்கு காரணம் இந்த சர்ச்சைக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய அக்கா பையன் சுந்தரேஸ்வரர் போட்ட ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி அவர் வந்து முக்தி அடைஞ்சிட்டாரு, இந்து ஒரு என்ன சொல்றது இந்து ரிலேட்டட் விஷயத்த எல்லாமே வந்துட்டு இந்து சமுதாயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துட்டு போகணும், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வீடியோஸ் பேசியிருப்பாரு.
ம்.
அதுல எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆச்சு. அதிர்ச்சி ஆயிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து மக்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் எழ ஆரம்பிச்சது.
ம்.
ஏன்னா ஒரு விஷயம் வெளில வந்தாதான் நமக்கு இவ்வளவு நாள் உள்ள பதி உள்ள வந்துட்டு தூங்கிட்டு இருந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வெளில வரும் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி வரும்போது ஆமா இல்ல இவர் ரொம்ப நான் காணோம் இல்ல, மோர் தென் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேல காணோம் இல்ல அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் வரலாம், அப்போ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி இவரோட வீடியோ வந்துச்சா அப்படின்னு கேட்டா எஸ், ஒரு வீடியோ வந்துச்சு, லைவ்னு சொல்லி ஒரு வீடியோ வந்தது எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பட் அதுலயும் மக்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க அது லைவ் கிடையாது, ஆல்ரெடி போடப்பட்ட வீடியோவை அங்கங்க பேட்ச் ஒர்க் எல்லாம் பார்த்து அது வந்து எடிட் எல்லாம் பண்ணி லைவா போடப்பட்ட ஒரு வீடியோனும் அது மக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். ஆமா.
ஒண்ணு. ரெண்டாவது, நிஜமாவே இவர் இருக்காரா இல்லையான்னு வந்த சந்தேகத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் முதல்ல வந்து வீடியோ போடுறவர் அவராக தான் இருப்பார்.
ஆமா, நிச்சயமா.
பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் எல்லா ஈக்குவேஷன்ஸையும் எடுத்துட்டு வந்து அது வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோ போட்டுருவாரு. அந்த இடத்துல அவருக்கே உரிய பாணியில வந்து ஒரு வீடியோ போடுவாரு. அது அப்படி பார்த்தோம்னா இந்த ஆறு மாசத்துல நிறைய ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வு நிறைய நடந்திருக்கு நமக்கு. அதாவது நமக்கு சிவராத்திரியா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து போகும்போது திருப்பரங்குன்றம் இஷ்யூவா இருக்கட்டும், அது திருவண்ணாமலையில மலை சரிவு ஏற்பட்டது அந்த விஷயமா இருக்கட்டும், மகா கும்பமேளா நடந்தது இந்த விஷயமா இருக்கட்டும், இவ்வளோ விஷயங்கள் நடந்தது, அவர் வெளியே வரல.
ம். ம்.
இன்னொன்னு நம்ம என்ன பண்ணுவார் அப்படின்னா, மீடியால ஏதாவது அவரை பத்தி வந்துச்சுன்னா உடனே குதிச்சிருவார் உள்ள, அதை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல அவருக்கு அகேன்ஸ்டா இங்க ஏதாவது கிரிட்டிசிசம் நடந்தது அப்படின்னாலுமே அந்த கிரிட்டிசிசம்க்கு வந்து பதில் சொல்வார்.
ஆமா.
இந்த மாதிரி என்ன நடந்தாலும் இம்மீடியட்டா ஒரு வீடியோ போடக்கூடிய ஒரு பர்சனா தான் அவர் இருப்பார். இல்ல கைலாசாவை ப்ரமோட் பண்ணி இங்க எல்லாரும் சமம், இங்க வந்து டாக்ஸ் கிடையாது, எதுவும் கிடையாது, எல்லாரும் ஈக்குவல், இங்க ஆன்மீகம் ஆன்மீகத்தை சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான், இங்க வந்து தவறுகள் செய்தாலும் தண்டனைகள் வந்து ஆன்மீகமும் பூஜையும் தான் தண்டனைகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க முடிஞ்சுது. பட் இது எதுவுமே கடந்த சில வருடங்களா, நமக்கு தெரிஞ்ச ஆறு மாசம், பட் அந்த வீடியோ எடிட்டை வச்சு சொல்ற சில வருடங்களா கிடையாது.
ம்.
இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இதே மாதிரி அவர் இறந்துட்டாருன்ற ஒரு விஷயம் வெளில வந்தது. ஓகே, வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவரே வெளியே வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஆமா எனக்கு உடல்நிலை சரியில்லாம தான் நான் இருந்தேன், சேஷ சேஷத்தீவை சார்ந்த ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு டாக்டர் வந்து எனக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணார். ஓகே, ஸோ அதன் விளைவாக கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் எனக்கு நடந்தது. ஸோ எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்து நான் திரும்ப வந்திருக்கேன், I'm back அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்கே பேசியிருந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, சரி ஓகே இவர் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா, இவர் மீது ஆல்ரெடி முன்னாடி இருக்க வழக்குகள், இவர் ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா விட்டு தப்பி செல்லணும், எதற்காக வந்துட்டு அவர் கிட்டத்தட்ட ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னே சொல்லலாம்.
ம். ம்.
ஓகே, ஏன் அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய வழக்குகள் இவர் இவர் மீது இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதாவது உம் நிறைய வந்து மோசடி வழக்குகளா இருக்கட்டும், பெரிய வழக்கா பேசப்பட்டது வந்து ரஞ்சிதா ஒரு வழக்கா இருக்கட்டும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் விஷயமா இருக்கட்டும்.
ஆமா. இஷ்யூ.
ஸோ இந்த மாதிரி கேசஸ் எல்லாமே நிறைய நம்ம டீட்டெயில்டாக வேணா நெக்ஸ்ட் இதில் பேசலாம், என்னென்ன கேசஸ், செக்ஷன்ஸ், பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாமே, ஏன் அவரால் உள்ள கால் எடுத்து வைக்க முடியல, தனியாக ஒரு பெரிய ஒரு இதுவாக எடுத்துட்டு போகலாம்.
ஓகே.
ஸோ அவர் அந்த வழக்குகள் எல்லாமே போயிட்டு இருந்தது. அதனால அவரால் திரும்ப வந்துட்டு இந்தியா விட்டு தப்பி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தார். இங்க இருந்தால் கன்ஃபார்ம் அரெஸ்ட் தான், வேற ஆப்ஷன் இல்லை இங்கே. ஏன்னா பல வழக்குகள் நம்ம which means என்ன சொல்லுவோம்னா, கண்டினியூஸாக வேற வேற நேச்சர்ல வழக்கு இருந்தால் வேற ஆப்ஷன்ஸ் அந்த இடத்துல கிடையாதுன்ற, என்னதான் ஒரு இவ்வளோ சொத்துக்கள் இவ்வளோ ஆன்மீகவாதியா இருந்தாலும் தவறு செய்தால் தவறுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு இல்லையா.
டன். ம்.
ஸோ அது பெயில வர்றது, கேஸ் நடத்துறதெல்லாம் அடுத்த விஷயம், அரெஸ்ட்ன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருந்தது. இதன் விளைவாக தான் இந்தியா நேபாள் வழியாக அவர் வந்து தப்பி சென்றார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தது. ஆனா அங்கிருந்து ஒரு சர்ச்சைகள் ஆரம்பிச்சது. என்னன்னா, nithyanandha ரொம்ப பாவம், அவருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அவருக்கு என்னப்பா ஸ்ட்ரெஸ் வாழ்ந்தா, ஏன்னா ஒரு காமன் ஒரு பசங்க வாயிலே வர ஒரு விஷயம் என்ன இருக்கு, நானும் பேசாம போய் nithyananda ஆசிரமத்துல சேர்ந்துடலான் இருக்கேன், Kailasa போயிடலான் இருக்கேன், ஏன்னா எனக்கும் அது மாதிரி சிஷ்யர்கள் வருவாங்க, கூட நாலு பெண்களோட நானும் ஜாலியா குதூகலமா வாழ்க்கையை நடத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது.
Kailasa போயிடலான்னு இருக்கேன்.
அவருக்கு என்னப்பா இத்தனை சிஷ்யர்களோட ஜாலியா மனுஷன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற, உட்கார்ந்தாருன்னா சுத்தி பெண்கள் தான், அவருக்கு என்னப்பா கவலைகள் இருக்க போகுது அப்படின்னு கேள்விகள் வரும்போது அங்க ஒரு விஷயம் என்ன தகவலா சொல்லப்பட்டது அப்படின்னா, nithyanandaவை ஏமாற்றப்பட்டு பட்டு கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதுக்கு நிறைய இன்சிடென்ட் சொல்றாங்க. என்ன இன்சிடென்ட் அப்படின்னா, முதல்ல அவர் இங்கிருந்து தப்பி செல்லும் போது பணமாகவும் நகையாகவும் அவர் நிறைய கையில கேரி பண்ணி போனாருன்னு ஒன்று இருக்கு. Officially it is not possible.
O!
நீங்க வரீங்க ஒரு ஏர்போர்ட்ல ஏதாவது ஒன்று செக் இது செக் போஸ்ட் ஐ மீன் அங்க இருக்க ஒரு செக்யூரிட்டி செக்கிங்கை தாண்டி வரீங்கன்னா நீங்க மேலே போட்டிருக்க நகையை கூட விட மாட்டாங்க அந்த இடத்துல.
ம்.
ரீசெண்டாக ஒரு விஷயம் பார்த்தோம், போட்டிருந்த தாலி செயினே கஸ்டம்ஸ்ல இது பண்ணி அப்புறம் அந்த பெண்ணு போராடி வாங்கினதை நம்மளால பார்க்க முடியுது அந்த இடத்துல இல்லையா?
ம். ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே இல்லீகல் வே ஆஃப் திங் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கரேபியன் தீவை வந்து முதற்கட்டமா விலைக்கு வாங்கலாம், அந்த அரசுல இருக்க வங்கி கிட்ட வந்து நம்ம இந்த நகை இந்த தங்க கட்டிகள் இந்த பணத்தெல்லாம் கொடுத்து அதை நம்ம வாங்கலாம்னு சொல்லி ஒரு ஆயிரம் கோடி நித்யானந்தம் நித்யானந்தாவிடமிருந்து அபகரிக்கப்பட்டு அவர் ஏமாற்றப்பட்டார் அப்படிங்கிற மொதல் விஷயம். ஓகே, ரெண்டாவது விஷயம், எவ்வளவு பெரிய இவராக இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ஏமாந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இரண்டாவது எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், கைலாஷா ரெகக்னைஸ் ரெகக்னைஸ்டு ஒன்னா அப்படிங்கிறது தான் கேள்வி. இவர் என்ன மனுஷன்டா, இவர் கை இந்தியால இருந்து இந்தியால பிறந்து தமிழ்நாட்டுல இது வளர்ந்து ஐநாக்கே போயிட்டாரு, ஐநாலே போய் வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு விஷ ஒரு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஐநா தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, நாங்க இன்னும் ரெகக்னிஷன் கொடுக்கலன்றதை தான் அவங்க சொல்றாங்க. கைலாசா அப்படிங்கிற ஒரு தனி நாடு, ஒரு தனி தீவு எதுவா இருந்தாலும் எங்க தரப்புல இருந்து எந்த ஒரு ரெகக்னிஷனும் நாங்க கொடுக்கலன்னு தான் அங்க சொல்லப்படுது.
ம்.
அப்புறம் எப்படிங்க கைலாசா போனா எப்படி அப்புறம் அப்புறம் எப்படிங்க ஐநா போனாங்க, பேசினாங்க, வச்சாங்க அப்படின்லாம் கேட்கும் போது அதில் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். விஜயபிரபா அப்படிங்கிற ஒரு லேடி ஃபோக்கஸ்டா இருந்தாங்க அந்த இடத்துல.
ஆமா.
அவங்க தான் விஜயபிரபா. அவங்க என்ன சொல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஐநாக்குள்ள போய் மற்ற வந்து ஒரு ஆப்பிரிக்கன் நாடு அந்த மாகாணங்கள்லாம் இருக்கு இருக்கு இல்லையா, அதாவது இவங்களுக்குள்ள ஆன்மீகம் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி ஒரு ஒரு நாட்டுக்குள்ளேயும் ஏற்படுத்தி அதுல இருந்து நாங்க எங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரம் வாங்க போறோம். ஏன்னா ரெகக்னிஷன் வந்து பல நாடுகளால அங்கீகரிக்கப்பட்டால் புதுசா வர ஒரு ஒரு தீவோ ஒரு விஷயமோ நாடு ஒரு ஒரு அங்கீகாரம் பெறும் அந்த இடத்துல. அதை தான் நாங்க ட்ரை பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
பட் ஐநா தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, இது வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், which means அதுக்குள்ள வர ஒரு என்ட்ரி தான் அங்க நடந்தது. யார் வேணா வந்து என்னோட நாட்டை என்னோட தீவை வந்து நீங்க அங்கீகரிங்க அப்படின்னு நம்ம பேசலாம், அதுக்கான ஒரு ஓப்பனிங்கா மட்டும்தான் அது இருந்தது.
ம்.
பட் ஆனா எந்த ஒப்பந்தமும் ஏற்படவில்லை, அதனால அங்கீகரிக்கப்படவில்லை அப்படிங்கிறது ஐநாவோட விஷயம். இதுலயும் nithyanandha ஏமாற்றப்பட்டார். இந்த மாதிரி நம்பிக்கைகள் கொடுத்து அவர் வந்து கைலாசாக்கு அங்கீகாரம் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றப்பட்டார்ன்ற ரெண்டாவது ஏமாற்றம்னு சொல்லப்படுது. மூணாவது ஏமாற்றம், நான் சொன்ன மாதிரி அவர் ஏங்க இந்தியாவுக்கு வர முடியல, ஏன் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னா, அவர் இந்தியால கால் எடுத்து வச்சிருந்தாலோ இல்லை இனிமேல் அவர் இருக்காரு அப்படின்னா வச்சாலோ இம்மீடியட் அரெஸ்ட் தான் அங்கே நடக்கும். Because அவர் மீது இருக்க கேசஸ் அந்த மாதிரி ஒன்று. ரெண்டாவது, இந்நேரத்துக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்து அவர் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்காக தான் தான் எங்கே இருக்கனே தெரியாம ஒரு விஷயங்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு சவாலாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த இடத்துல இருக்கு.
ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்க உள்ள வர்றதுக்கான விஷயங்களை நான் பண்ணித்தரேன் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மூணு விஷயங்கள்ல அவர் வந்து ஏமாற்றப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு விஷயமா போயிட்டு இருந்தது. பட் ரீசெண்டாக ரெண்டு விஷயத்துல இது பெருசா பூம் ஆச்சு. ஒன்று பொலிவியா பூம் ஆச்சு, ரெண்டாவது வந்து அவர் இப்போ இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன வந்த ஒரு விஷயம் பூம் ஆச்சு.
ம்.
சரி, பொலிவியால இருந்து இருபது பேரை நாடு கடத்துறாங்க, அது என்னங்க நாடு கடத்துறாங்க, ஏன் அந்த விஷயம் என்ன ஏதுன்னு பார்க்கும்போது, இந்த பொலிவியான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது எங்க இருக்கு அப்படின்னா அந்த அமேசான் காடுகள்ல இருக்க ஒரு பகுதி தான் பொலிவியான்னு சொல்லப்படுது. நம்ம அது ஓகே, அது என்ன அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட்ஸ் நடந்தது அப்படின்னா, அந்த பொலிவியா அப்படிங்கிற ஒரு தீவு பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக பழங்குடியினர் வாழக்கூடிய ஒரு தீவு. ஓகே, அந்த மாதிரி பழங்குடியினர் இருக்கும் போது தங்களுக்கே உரிதான ஒரு விஷயம், யார் தாங்கள் ஃபுல்லா வந்து ஆக்கிரமிச்சிருக்க ஒரு விஷயம், புதுசா யாரையும் உள்ள விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இருபது பேர் வந்துட்டு உள்ள தாங்க வந்து டூரிஸ்ட் அப்படின்னு உள்ள வந்து அந்த இடத்த மொத்தமா அபகரிக்க பாக்குறாங்கன்ற ஒரு ரீசன்னாலதான் நாங்க நாடு கடத்த போறோன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது.
ம்.
ரீசெண்டா nithyananda ஒரு வீடியோ வந்ததுலயும் அவர் என்ன சொல்லியிருப்பாரு, லேண்ட் கிராபிங்னு சொல்றாங்க, அப்பெல்லாம் நாங்க ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இதை ரிலேட் பண்ணி தான் அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு.
ஓ! Okay, okay.
Okay, அதான் பொலிவியாவோட ஒரு ரிலேட்டபிள் ஒரு ஆன்சர் தான் அதுல நமக்கு கிடைச்சிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ம்.
பட் ஆனா இங்க பொலிவியா தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாலு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் குத்தகைக்கு நாங்க எடுத்துக்கிறோம், எடுத்துட்டு அதுக்கு அவங்க எவ்வளவு வருஷத்துக்கு கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டாலர்.
ப்பா!
ஓகே, வருஷத்துக்கு நாங்க அதுக்கு குத்தகை அமௌண்ட்டா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்படுது இந்த இடத்துல. ஓகே,
வருஷத்துக்கு அவ்வளோ காசுனா, அப்ப எங்க இருந்து மேம் இவ்வளோ காசு வந்தது அவருக்கு?
இது இந்த சொத்து மதிப்பெல்லாம் கேட்டா அப்படி யாருங்க இவெல்லாம் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் நமக்கு.
<laughs>
ஓகே, ஸோ இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுதுன்னா, இப்ப எல்லாருமே கேட்கலாம், இவ்வளோ இடங்கள் இருக்கு, ஓகே, இவ்வளோ நாட்டுல இடங்கள் இருக்கு, ஏன் nithyananda பர்டிகுலரா பொலிவியா போகணும், ஏன் ஏன் அமேசான் அப்படின்னும் போது நம்மளே பார்ப்போம், அமே அமேசான் நாடுகளில் இருந்து அபூர்வ அரிய மூலிகைகளால்.
ம். எக்ஸாக்ட்லி. அரிய வகை மூலிகைகள்.
ஓகே, ஒருவேளை அவர் அவர் அப்படி நினைச்சிருக்கலாம், தான் எப்போதும் இளமையா இருக்கணும்ன்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல தன்னோட ரிசர்ச் பர்பஸ்க்கு அங்க வந்து மூலிகை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்ல கூட அந்த ஒரு பிளேஸை வந்து இவங்க சூஸ் பண்ணியிருக்கலாம்.
மேம் இல்லன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ வாழணும் அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம்.
தன்னுடைய எப்படி இருந்தாலும் selfishness at the end of the day. See, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், பொது வாழ்க்கையில இருக்கவங்களோ ஆன்மீக வாழ்க்கையில இருக்கவங்களோ கண்டிப்பா எப்பவுமே செல்ஃபிஷா யோசிக்க மாட்டாங்க. இங்க யார் யாரெல்லாம் செல்ஃபிஷா யோசிச்சு தனக்குன்னு யோசிக்கிறாங்க, தன்னுடைய சுய இன்பத்துக்காக தன்னுடைய இன்ப துன்பத்துக்காக யோசிக்கிறாங்களோ அப்பவே அவங்க எல்லாத்துல இருந்து ரூல் அவுட் பண்ணப்படுறாங்க. அவங்க ஆன்மீகவாதியும் கிடையாது, கடவுளை கொண்டு போய் சேர்ப்பவர்களும் கிடையாது.
ம். கிடையாது.
அதுக்கு விதிவிலக்கு இவர் கண்டிப்பா கிடையாது. அது அதனை சார்ந்து தானே இவர் எல்லாத்துலயும் மாட்டியிருக்காரு.
ம்.
இப்போ முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ஜான் ஜபராஜா இருக்கட்டும், அவரும் தன்னுடைய ஒரு ஒரு விஷயத்துக்காக ஒரு லீலைகள் பண்ணி தானே உள்ள சிக்கியிருக்காரு.
ஆமா. ஆமா.
ஓகே, இங்கேயும் பொலிவியா. சரி, நம்ம பொலிவியாவை பத்தி பேசிட்டோம். அதுக்கடுத்தது வரும்போது எங்க தாங்க இருக்கு இந்த கைலாசா? ஓகே, எல்லாரும் கேட்கிற ஒரு விஷயம்,
ம். எல்லா மக்களோட கேள்வியே இதுதான் மேம்.
எனக்கு எப்படியாவது ஒரு வே த்ரூ கொடுத்துருங்க, ஒரு வே த்ரூ கொடுத்துருங்க, எப்படியாவது நான் போய் அங்க செட்டில் ஆயிடுறேங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
குறிப்பா ஆண்களுடைய கேள்வி இது.
அதற்காக தமிழகத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டுச்சு. ஓகே, இங்கதான் இருக்காரு nithyananda, எங்கதான் இருக்கு இந்த கைலாசா அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடரும் போது அங்க என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த ஈக்வடார் இருக்கு இல்லையா, அதாவது தென் அமெரிக்க நாடு, அங்கதாங்க இந்த கைலாசா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. பட் ஆனா இங்க என்ன பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் nithyananda அங்க இல்லை அப்படின்னு சொல்லி ஈக்வடார் அரசு வந்து வன்மையா கண்டிச்சு மறுத்திருந்தாங்க, அவர் இங்க கிடையாதுன்னு சொன்னதுனால.
ம்.
உடனே என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, nithyananda இன்டர்நேஷனல் சீ வாட்டருக்கு போயிட்டாரு அப்படின்னு. ஏன் இங்க என்ன ஒரு கான்ட்ரடிக்டரி ஆகும்னா, ஒருவேளை நிஜமாவே அவங்க பதுக்கி வச்சுட்டு இருந்துட்டு இல்லைன்னு வெளியே சொன்னாங்கன்னா நாளைக்கு அந்த அரசுக்கு பாதிப்பாகும்.
பொய் சொன்னதுக்காக, இவ்வளோ பெரிய குற்றவாளியை வந்து மறைச்சு வச்சிருந்ததுக்காக. ஸோ அதுல இருந்து இல்லை அங்கேயும் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக இவர் வந்துட்டு இன்டர்நேஷனல் சீ வாட்டர்ஸ் போயிட்டாரு. ஏன்னா இன்டர்நேஷனல் சீ வாட்டர்ஸ் போயிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்றது நாட்டிக்கல் மைல் சொல்லுவோம். இவ்வளோ இருக்கும்போது இந்த நாட்டை சார்ந்தது இந்த நாட்டை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க என்னதான் லேண்ட் வைஸ் நம்ம என்ன தாண்டி தாண்டி போகலாம், அதாவது டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் நம்ம தாண்டி தாண்டி போகலாம். பட் சீ வைஸ் போனோம்னா அந்த நாட்டினுடைய இது வந்து நம்ம தாண்டி போகக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு வித்தவுட் எனி பர்மிஷன்.
ம்.
இதனாலதான் வந்து இன்னும் இலங்கைக்கும் இதுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. துப்பாக்கி சூடு நடக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், கைது செய்யற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதுதான் நம்ம நாட்டிக்கல் மைல் ஆஃப் அதாவது மெஷர்மெண்ட்ஸ்க்கு நம்ம அதை யூஸ் பண்ற ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா.
அங்கதான் ஒரு பர்சனோட என்ட்ரி ஆக்சுவலி. ஓகே, அந்த மாதிரி மூவி மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த இன்டர்நேஷனல் சீ வாட்டர்ஸ்ல இருக்கும்போது அவருக்கு வந்து சீ சிக்னஸ் இருந்தது, திரும்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால தான் ரஞ்சிதா தான் கூட இருந்து முழுமையா பார்த்துக்கிட்டாங்கன்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு.
ம்.
ஓகே, ஏன்னா எல்லாம் யோசிக்கலாம், ரஞ்சிதாவே குற்றம் சுமத்திட்டு அவங்களே வந்து இவ்வளோ விஷயங்கள் பேசிட்டு வீடியோ எல்லாமே லீக் ஆயிட்டு திரும்ப என்னங்க ரஞ்சிதா அப்படிங்கிற மாதிரி வேற யாரும் இல்லை அவரை பா பார்த்துப்பதற்காக, அதனால அவங்க தான் அங்க இருந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க கேட்ட மாதிரி என்ன சொத்து மதிப்பு அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில மட்டும் நாலாயிரம் கோடி ரூபாய்.
ம்.
ஓகே, அவருடைய சொத்து மதிப்பு முப்பதாயிரம் கோடின்னு சொல்லப்படுதுங்க.
பா.
ஓகே, இதுதான் அவரோட சொத்து. எங்கேருந்து வந்தது ஒரு தனி மனிதனுக்காக?
ஆ.
அவர் சும்மா அதில் சொல்லியிருப்பாரு, நான் பாட்டுக்கு விட்டா செவனேன்னு இருந்திருப்பேங்க, என்னை வந்துட்டு இங்கே அங்கே சொல்லி சொல்லி என்னை ஓட விட்டு என்னை பெரிய ஆளாக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. ஒன்று இந்த இடத்துல மக்களையும் சொல்லணும். மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு புனிதமா பாக்குறாங்க, மக்களுக்கு உண்டான விஷயத்த அவங்க ஏதோ செய்யறாங்கன்னு யோசிச்சு அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துடுறாங்க கண்மூடித்தனமா.
கண்மூடித்தனமா. ம்.
ஓகே, அப்படியே டோட்டலா அவங்களையும் ஒப்படைச்சிடுறாங்க. அவங்களை சார்ந்த சொத்துக்களையா இருக்கட்டும், இல்ல அவங்களை சார்ந்த மனிதர்களையும் உள்ள கொண்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
சரி, இங்க இவர் இந்தியா விட்டு போயிட்டாரு போயிட்டாரு அப்படின்னா இப்ப இங்க இருக்க ஆக்டிவிட்டிஸ் லீகலாலாம் யார் பாப்பா?
யார் பாத்துக்கிறா?
ஓகே, அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு நித்யானந்தாக்கு ரெண்டு இந்த இடத்துல அறக்கட்டளை இருக்கு. பிளஸ் இந்தியா இல்ல வேர்ல்டு ஃபுல்லா நூத்தி ஐம்பத்தி ஆறு கிளைகள் இருக்குன்னு சொல்லப்படுது.
ம்.
இது ஃபுல்லா அவருக்கு பிரான்சஸ் ஓப்பன் பண்ணி. ஓகே, இது அவரு அதுல சொல்லியிருப்பாரு என்னன்னா, நான் இங்கேருந்து பெங்களூர் போனேன், பெங்களூர் போனப்போ வந்துட்டு அங்க இருக்கவங்க வந்து நிலம் கொடுத்து இடம் கொடுத்து என்னை கட்டிக்க சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஊரா கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் தான்.
ம்.
ஒரு ரூபாய் இவரை சம்பாதிச்ச ஒரு விஷயம் கிடையாது அந்த இடத்துல. அப்படி இருக்கும் போது இரண்டு அறக்கட்டை அறக்கட்டளைகள், ஒண்ணு வந்து நித்யானந்தா தியானபீடம் ஒண்ணு, ரெண்டாவது வந்து நித்யநந்தேஸ்வரர் தேவஸ்தான அறக்கட்டளை. இது ரெண்டு தான் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லப்படுது. பிளஸ் இங்க வந்து நூத்தி நா ஐம்பத்தி ஆறு கிளைகள். சரி, இவ்வளோ இருக்குல்ல, இதெல்லாம் யாருங்க பராமரிப்பா? யார் வந்து இங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்துப்பா? அடுத்த கட்டத்துக்கு ஒரு சைனிங் அத்தாரிட்டி வேணும்ல எல்லாத்துக்குமே.
நிச்சயமா. ஏன்னா அவர் கைலாசால உல்லாசமா இருக்கும்போது இங்க யாராவது பாத்துக்க வேணும்ல.
அதேதான். ஸோ அப்படி இருக்கும்போது யார் இங்க இருக்க இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அப்பதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதை கம்ப்ளீட்டா நிர்வகிக்கிற பொ நிர்வகிக்கிற பொறுப்பு, அதாவது பவர் ஆஃப் அட்டார்னி, கம்ப்ளீட்டா ஓனர்ஷிப் சேஞ்ச் பண்ணல, நிர்வகிக்கிற விஷயம் மட்டும் தான், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒரு பவரை மட்டும் யார்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னா அருங்குன்றம் சந்திரசேகர நாகராஜன் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போறாரு.
ம்.
அவருக்கு மூணு பசங்க இந்த இடத்துல. ஓகே, அவரு பாருங்க எவ்வளவு தீவிர நித்யானந்தா வெறியர் போல. நித்திய மோக்ஷ பிரியானந்த் ஒரு பையன் பேரு.
ஓ!
ஓகே, ரெண்டாவது பையன் பேர் வந்து முக்த நித்யானந்த்.
ம்.
மூணாவது பையன் மட்டும் புரியல, மாடர்னா வச்சுக்கிட்டார் போல, ஏசி மகேந்திரன். ஓகே, இவங்க மூணு பேர்கிட்டயும் கொடுத்துடுறாரு.
ஏசி மகேந்திரன்.
கொடுத்துட்டு இப்ப எல்லாருமே யோசிக்கலாம், இவருக்கு அப்ராட்லாம் எப்படிங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை சார்ந்த ஃபா யூஸ் யூசிகா ஃபா யூசிகா அப்படிங்கிற பர்சன், இவர் வந்து ரியல் எஸ்டேட் நிறுவனம் வச்சிருக்காரு. இவரும் இது எல்லாத்துலேயும் வந்து அங்கீகரிக்கிற ஒரு விஷயத்துல, அதாவது கண்ட்ரோல்ல வந்துட்டு ஒரு பெரிய பொறுப்பு வகிப்பதாகவும் இந்த இடத்துல சொல்லப்படுது. To maintain international related affairs இந்த இடத்துல. ஓகே, ஸோ இதெல்லாமே வருது. வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, முப்பது ஆயிரம் கோடி சொத்துன்னு சொன்னேன் இல்லையா, இப்போதான் ஒரு ஒரு பூதமாக வெளில கிளம்புற மாதிரி ராஜபாளையத்தை சார்ந்த டாக்டர் கணேசன் அப்படிங்கிறவர் வந்து இங்கே ஒரு வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்குல என்ன சொல்றாரு அப்படின்னா, தனக்கு சொந்தமான நாற்பத்தி ரெண்டு ஏக்கரை வந்து நான் nithyanandha பேர்ல எழுதி வச்சேன்.
ம்.
எதற்காக அப்படின்னா, நான் அவரை குருவா ஏற்றுக்கிட்டு அவர் வந்து இந்த ஆன்மீகம் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்றாரு, மக்களுக்கு பயன்படட்டும், இந்து ஒரு ஒரு இந்துவோட ஒரு வேல்யூஸை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நானா விருப்பப்பட்டு அவருக்கு எழுதி வச்சேன். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நித்யானந்தாவே இங்க கிடையாது.
ம்.
அதனால அந்த நிலத்தை வந்து எனக்கு இங்க மீட்டு கொடுங்க எனக்கு திருப்பி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன ரீசன்னு கேட்கும்போது அவர் என்ன ரீசன் சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இரண்டு பேர் பெயர்களை இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒண்ணு வந்துட்டு லோகநாயகி, அருங்குன்றம் நாகராஜன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பவர் ஆஃப் அட்டார்னி அவங்க கிட்ட இருக்கிறதுனால அவங்க பேருக்கு இந்த நிலத்தை மாத்தி, power of attorney means like execution ஒரு இருக்கு இல்லையா அந்த இடத்துல, ஸோ அவங்க அவங்களோட பர்சனல் யூஸ்க்காக வெளியே சேல் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு முக்கிய குற்றச்சாட்டை இந்த இடத்துல வச்சிருப்பாரு.
ம்.
அப்போ கோர்ட் ஆகட்டும் நீதிபதிகளா இருக்கட்டும் ரெண்டு கண்டனங்களை இங்க தெரிவிச்சிருப்பாங்க. ஒண்ணு, அந்த அறக்கட்டளையோட இந்த ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப தவறுன்னு சொல்லியிருப்பாங்க, பர்சனல் யூஸ்க்கு பண்ணக்கூடாது.
ம்.
Because our again இங்க பீப்புளுக்காக தான் எழுதி வச்சிருக்காரு, ட்ரஸ்ட்டுக்கு தான் எழுதி வச்சிருக்காரு.
ஆமா.
ஓகே, ட்ரஸ்ட் ஓன் யூஸ்க்கு ட்ரஸ்ட்னும் போது again which relates to people, social welfare, பீப்புளோட வெல்ஃபேர் இல்லையா, மொதல் விஷயம்.
ஓன் யூஸ் கிடையாது. ம்.
ரெண்டாவது விஷயம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இங்க அப்படின்னா, nithyanandha என்பவர் இந்திய நீதித்துறைக்கு பெரும் சவாலாக உள்ளார், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் வந்து ரொம்ப வருத்தத்தையும் கண்டனத்தையும் இங்க தெரிவிச்சிருப்பாங்க.
ம்.
இது இப்படியே இருக்க நிலையில சரி ஓகே இவர் என்னங்க வழக்குகளா தொடர ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்தது இவரோட நீங்க சொன்னீங்களே இவரோட அந்த லீலைகள் உள்ள வருது. உள்ள வரும்போது ஆஹ் சென்னை நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஏர்போர்ட் பக்கத்துல இருக்க ஒரு நூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள சொத்தை ஒருவர் வந்து nithyanandha கிட்ட போயிட்டு, நான் உங்க பேர்ல எழுதி வைக்கிறேன், நான் உங்களை வந்து என்னோட குருவா ஏத்துக்கிட்டேன், ஆஹ் நீங்க வந்து மக்களுக்காக செய்றீங்க, எங்கிட்ட இருக்கு, மக்களுக்கு நான் டைரக்டா செய்ய முடியல, உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்க அந்த நிலத்தை வச்சு உபயோகப்படுத்தி ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் பாவம் ரொம்ப பெருந்தன்மையா எனக்கு நிலம் வேணான்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இங்க எல்லாமே சொல்லலாம், என் தலைவனை பத்தியா எவ்வளவு உண்மையா இருந்திருக்காரு அப்படி கமெண்ட்ல வருவாங்க.
<laughs> கமெண்ட்ல ஒரு நாலு பேர் போடுவாங்க.
அதுக்கு தான் நானே எங்க பிரேக் கொடுத்துட்டேன் ஆக்சுவலி. ஓகே, அப்படி இருக்கும்போது சொல்லுவாங்க, அவ்வளோலாம் பெருமைப்பட்டுக்க வேண்டாம். அடுத்த இது சொல்லும் போது அப்படியே ஒரு தியாகி ஆக்கிடுவாங்க. என்னன்னா, வேணாம் வேணாம் உங்க பொண்ணு பேர்ல நீங்க எழுதி வைங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ எவ்வளவு நல்ல மனசு அப்படின்னு. நல்ல மனசுலாம் கிடையாது. என்னன்னா பொண்ணு பேர்ல எழுதி வைங்கன்னு சொல்லிட்டு பொண்ணையும் கூப்பிட்டுட்டு கைலாசம் போயிட்டார்.
மேம் இங்க எனக்கு ஒரு தோணும், நித்யானந்தா ராக், அந்த பொண்ணோட அப்பா ஷாக்குடு அப்படின்னு.
ஓகே, அதே ஷாக்கு அதேதான்.
அந்த அளவுக்கு.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது சி இது வருத்தத்துக்குரிய விஷயம் தான். பட் அவர் பண்றது அவ்வளோ சர்க்காசமா அந்த அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கு இந்த இடத்துல.
ம்.
ஸோ எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. இப்போ அவர் என்னன்னா நிலத்தையும் பறி கொடுத்துட்டு தான் பெத்த பொண்ணையும் பறி கொடுத்துட்டு இப்போ பறி தவிச்சிட்டு உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது தான் இங்க வந்துட்டு விஷயமா இருக்கு.
பொண்ணையும் பறி கொடுத்துட்டு
இப்போ இது இதெல்லாம் அவர் அவர் மீது இருக்க ஒரு விஷயங்கள், குற்றச்சாட்டு, அடுத்தடுத்த வழக்குகள், இது எல்லாமே.
குற்றச்சாட்டு.
இப்போ என்னன்னா கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம வந்து மக்களையும் தவறு சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கும். ஓகே, தன்னை ஒரு ஆன்மீக அவரை வந்து தனக்கு ஒரு ஆன்மீக உருவாகவும் அவர் தான் கடவுளனும் அவர் தான் எல்லாமே அப்படின்னு பாக்குற இடத்துல வந்து மக்கள் இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கூட்டிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ம்.
இவர் ஏதோ பண்றாருப்பா, சி ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. இன்னைக்குமே நம்ம கிரிவலம் போறோம், திருவண்ணாமலை பாதையில அவருக்கு இருக்கு, சாப்பாடு போடுறாங்க, எல்லாமே ஓகே. அது ஒரு காமன் மேன் கூட தான் அங்க ட்ரக்ல வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களால பண்ண முடியும் போது இவரால பண்ண முடியாதா?
ம்.
இவ்வளவு கோடி சொத்து அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ பண்ண முடியாதுன்றதா ஒரு கேள்வி. அப்படி என்ன இவர் ஸ்பெஷலா பண்ணிட்டாருன்ற ஒரு விஷயம் தான்.
ம்.
எப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கோ இல்லை ஒரு பொது வாழ்க்கைக்கோ வந்தா நான் சொன்ன மாதிரி பர்சனல் எல்லாம் ஜீரோ ஆயிடும் அந்த இடத்துல. இவர் பர்சனலை மட்டும் தானே அங்க வளர்த்துட்டு இருக்காரு. சி இப்ப எல்லாருமே ட்ரஸ்ட்டுக்கு நீங்க என்னதான் ப்ராப்பர்ட்டி கொடுத்தாலும் அது யார் பேர்ல இருக்கு ட்ரஸ்ட்? nithyananda பேர்ல இருக்கு.
nithyananda பேர்.
அப்ப இன்டர்ன் அகேன்ஸ்ட் அகைன் வந்து nithyananda. இதுவே இவரு அந்த இடத்துல போயிட்டு ஒரு பத்து பேர் அங்க கொண்டு வந்து நிறுத்தி இவங்க பேர்ல எழுதி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
ஆ நிச்சயமா. அது மட்டும் இல்லாம எந்த சாமி நம்ம சாமியார் பேர்ல சொத்து எழுதி வைக்க சொல்லுது, சாமியாருக்கு காசு கொடுக்க சொல்லுது?
அதுதான் விஷயம். எந்த கடவுள் அதை சொல்றாங்க?
ம்.
கடவுள் வந்து இல்லைங்க நீங்க இதெல்லாம் பண்ணாதான் நான் உங்ககிட்ட வருவேன், இவர் தான் என்னோட என்ன கடவுள் வந்துட்டு இல்லைங்க நான் வந்து இவருக்கு லைசன்ஸ் கொடுக்குறேன், என்ன வந்து உங்ககிட்ட கொண்டு போய் சேர்ப்பாருன்னு எந்த கடவுளும் சொல்லலையா.
ம்.
ஒரே ஒரு விஷயம் சிம்பிளா இப்ப என்ன சொல்றாங்க நிறைய பேர் இல்ல நிறைய பேர் இதே ஒரு ஒரு ஜோசியக்கார் கூட எடுத்துக்கலாம் இந்த இடத்துல, இந்த பரிகாரம் பண்ண அதை பண்ணாதான் நீ சூப்பரா இருப்ப, இதை பண்ணாதான் நீ சூப்பரா இருப்ப, உனக்கு பிளாக் மேஜிக் இருக்கு, அதை ரிமூவ் பண்ணணும் இதை ரிமூவ் பண்ணணும்னு.
ம்.
ஒரு காமன் சைக்காலஜி நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து நீங்க ஒரு மத போதகரை தேடி போறீங்களோ இல்ல ஒரு ஆன்மீகவாதியை தேடி போறீங்களோ இல்ல யாரை தேடி நீங்க போறீங்களோ அவங்களோட காமன் சைக்காலஜி எப்படி தெரியுமா புரிதல் இருக்கும். உங்க வாழ்க்கை நல்லா போற வரைக்கும் அவங்கள தேடி வரமாட்டீங்கன்னு தெரியும்.
ம். நிச்சயமா.
எப்பயாவது ஒரு பிரச்சனை ஒரு சைக்கலாஜிக்கல் விஷயம் மைண்ட் ரீடிங் யார் வேணா பண்ணலாம். சி நம்மளே when like we are used to it அந்த இடத்துல ஓகே, நம்ம வந்து ஒரு ஒரு மக்களை பார்த்து பார்த்து பழகிட்டோம்னா நம்மளே சொல்லுவோம்ல, அவங்க ஃபேஸை பார்த்தா ஏதோ சரியில்லை.
கரெக்ட்டா சொன்னீங்க. இப்ப நம்ம பேசுறவங்க கிட்டயே ஃபேஸ் கொஞ்சம் வாடி போய், என்னடி உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நம்ம நார்மலாவே கேட்போம்.
அவங்க பர்சனல் இன்னும் நமக்கு தெரியணும். அதுக்கு என்ன லவர் கூட சண்டையா, என்ன வீட்டுல அப்பா ஏதாவது சொல்லிட்டாரா, அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்களா, புருஷன் ஏதாவது சொன்னாங்களா, லவ் அந்த மாதிரி பையன் பசங்கிட்டையும் கேட்போம்ல, பொண்டாட்டி ஏதாவது சொல்லிட்டாளா, கேட்க மாட்டோமா அந்த இடத்துல.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அவ்வளோ பேரை பார்க்கும்போது வந்துட்டு யூஸ் டு இப்போ ஒரு இப்போ ஒரு சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு நம்ம போறோம் அப்படின்னாலுமே நம்ம உட்காந்து பேசணும் மனதளவில் என்ன சில பேர் அந்த பாடி மேனரிசம் வச்சு சொல்லிடுவாங்கல்ல, நடந்து வர ஸ்டைலா இருக்கட்டும், உட்கார்ற ஸ்டைலா இருக்கட்டும், அவங்க கேட்க வரதா இருக்கட்டும், நம்ம நம்ம எப்போ வந்து ஒரு கோவிலுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல நம்ம நல்லா சூப் நிறைய பேர் சொல்லுவாங்களே நீங்க சந்தோஷமா இருந்தப்ப கடவுளை மறந்துட்டு, அப்ப நமக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, லைஃப் செம்ம சூப்பரா செம்ம ஸ்பீடா போயிட்டே இருக்கும்.
ம். நிச்சயமா. ம்.
அந்த இடத்துல பிரச்சனைன்னு வரும்போது சடனா கடவுள் தெரிஞ்சிருவாங்க. அந்த இடத்துல போகும்போது யாரோ ஒருத்தர் ஜோசிக்காரா இருக்கட்டும், இல்ல ஒரு குறி சொல்றவங்களா இருக்கட்டும், சி தவறுன்னு சொல்ல வரல, அங்கேயும் சில பேர் இருக்காங்க.
நிறைய அந்த ஒரு ஒரு இன்ட்யூஷன் பவர்னால, ஏன்னா இப்போ நீங்க வள்ளலார் எடுத்துக்கோங்க, இல்ல பாபா எடுத்துக்கோங்க, எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அவங்க ஒர்க் பண்ணது எல்லாமே ஆறா பவர்ல தான். ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்போ நமக்கே சொல்லுவோம் இல்லையா, ஒரு மார்னிங் ஏஞ்சி அந்த ஒரு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்றப்போ நமக்கு அந்த இன்ட்யூஷன் பவர் இருக்கும்.
ம்.
நம்ம யாராவது நினைப்போம், டக்குன்னு நமக்கு அவங்க கால் பண்ணுவாங்க, யாரையாவது ஏதோ ஒரு விஷயம், அது காமன் மேன்கே அது முடியும் போது அதுக்கே நீங்க தேடி போறீங்கன்றதுதான் இங்க விஷயமே இருக்கு.
கால் பண்ணுவாங்க. ம்.
உங்களுக்கு இல்லையா நிஜமாவே ட்ரஸ்ட்டுக்கு நீங்க கொடுக்கணும்னு நீங்க கொடுத்துட்டு போங்க. இல்ல உங்களாலே அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கா, நீங்க அந்த அந்த ஒரு நிலம் இருக்கா, அதுல ஒரு பத்து பத்து ஒரு ரூமை கட்டுங்க, முடியாத உங்களை வந்து உள்ள கொண்டுட்டு வச்சு நீங்க பாத்துக்கோங்க உங்க கண்ணு முன்னாடி வச்சு. அதெல்லாம் பண்ணலாம் இல்லையா மக்கள். அதெல்லாம் விட்டுட்டு நம்பி கொண்டு போய் அந்த இடத்துல கொடுத்து கொட்டி இன்னைக்கு என்ன ஆகுது, ஐயோ அவன் ஏமாத்துறானா, யார் அந்த அந்த விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தா அந்த இடத்துல?
ம். மேம், அன்பே சிவம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. காசு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே, எதுக்கு இருக்கவங்க கிட்டே போய் கொட்டணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அதுதான் விஷயம்.
இன்னொன்னு வந்து இவங்க இவங்க கிட்ட கொடுத்தா இவங்க பாத்துப்பாங்க அப்படின்னும் போது அப்புறம் நீங்க எதுக்கு அவங்க அவங்களுக்கு தானே புண்ணியம்லாம் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல மேம். ஏன்னா இவங்களுக்கு காசு கொடுத்தா இவங்க அன்னதானம் போட்டுருவாங்க, இவங்க மக்களுக்கு செய்வாங்க அப்படின்னு அந்த புண்ணியம் கூட இவங்களுக்கு வராதே காசு கொடுக்குறவங்களுக்கு.
சி புண்ணியத்தையும் புண்ணியம் ஒரு பக்கம், அதையும் தாண்டி ஒரு விஷயத்தை நீங்க டேரக்டா விட்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான சி இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றீங்களா, இந்த மாதிரி கூட்டத்துல போய் உட்கார்றதுக்கு பதிலா நீங்களே கொண்டுட்டு போய் அந்த இடத்துல ஒரு பத்து பேர் கொடுத்து பாருங்க, அவங்கள டேரக்டா இன்ட்ராக்ட் பண்ணுங்க.
ம். ம்.
அவங்க அந்த வாழ்த்துற விஷயம் வாழ்த்துற விஷயமா இருக்கட்டும், இல்ல டேரக்டா அவங்க ஃபேஸை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பா இருக்கட்டும், அந்த விஷயம் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணும்.
அதோட சந்தோஷம்.
அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த இடத்துல, ஏன்னா இங்க எல்லாமே பாசிட்டிவிட்டி தான். இப்ப என்ன சொல்லுவாங்க, பத்து பேருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, அவங்க வயிறு நிறைந்தா மனசு நிறைந்தா உன்னை வாழ்த்துவாங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் உங்களை வந்துட்டு அந்த அந்த ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருக்க நெகட்டிவிட்டியை வெளியே கொண்டு போகும். Still that is true. See universe இருக்கிறது உண்மை, அது ஃபார்ம் ஃபார்மேட் ஆஃப் கடவுளுங்கிறது உண்மை, அது நம்பிக்கையை பொறுத்து இருக்குன்னா கடவுள், இல்லைன்றது யூனிவர்ஸ் கான்செப்ட், அது எல்லாமே உண்மை. அதை டேரக்டா விட்னஸ் பண்ணாம இந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்க கொடுக்க தான் அப்ப அவன் என்ன பண்ணுவான், ஒரு கட்டத்துக்கு மேல நான் கடவுளோட மீடியேட்டர்னு சொல்லி பார்த்தாங்க, கொஞ்சமா பணம் வருது, நானே கடவுள்னு சொல்லிட்டா நிறைய வரும்.
ம். நிறைய வரும்.
இப்போ சி மக்களை இப்போ என்ன பண்றாங்க, கரப்ஷன் தானே பண்றாங்க, பிரைப் தானே. நான் உங்ககிட்ட இதை வேண்டிக்கிறேன், எனக்கு இதை செஞ்சு கூட உனக்கு இதை நான் காணிக்கையா கொடுக்குறேன், which means give and take. அப்போ அந்த இடத்துல நீங்க வந்து மனசுல இருந்து வேண்டுறீங்களா இல்ல உங்க பணத்தால நீங்க அடிக்க பாக்குறீங்களான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
ம்.
ஸோ அதுதான் மக்கள் சைடும் இருக்க தவறு. ஆக்சுவலி இப்போ இவங்க போட்ட இந்த டிராமாவே, இது டிராமாவா நிஜமா அவர் இருக்காரா இல்லையா அதெல்லாம் தாண்டி இப்போ ஃபைனலா எப்படி இருக்குன்னா, ஒரு வேளை ரஞ்சிதா தான் நித்யானந்தன் நித்யானந்தா கூட இருக்காங்க அப்படின்னா ரஞ்சிதாவை கேட்டா உண்மை தெரிஞ்சிரும்ன்றது ஒண்ணு.
வெளியே வரும். ம்.
ஒருவேளை பெருசா இவங்க வேற ஏதாவது மார்க்கெட்டை அட்ராக்ட் பண்றாங்களா, திரும்ப ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்றாங்களா, அதுக்காக போடப்பட்ட ஒரு விஷயமான ஒரு கொஸ்டின்.
ம்.
ரெண்டாவது, அவங்க பிளட் ரிலேட்டிவ்ஸ் இருக்க சொத்தை அபகரிக்கிறதுக்காக போடப்பட்டதா. ரெண்டாவது, இப்ப நான் சொன்னேன் இல்லையா சந்திரசேகர நாகராஜன் அவங்களோட வாரிசுகள் சொத்து அபகரிப்பதற்காக போடப்பட்டதா, இல்ல ரஞ்சிதாவால் போடப்பட்ட மாஸ்டர் மைண்ட் பிளானா, இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸ் இருக்கு.
ம்.
Still people they are not ready to believe அவர் nithyanandha தான்றதை யாரும் ஏத்துக்க ரெடியா இல்லை மேக்ஸிமம். அது ஒரு ஏ ஏன்னா அவரோட மேனரிசம் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும். அதுல வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு உட்கார வச்ச மாதிரி தான் ஒருத்தர் இருக்காரு அதுல.
அப்ப nithyanandha இல்லைன்னா இவருடைய பல கோடி சொத்துக்கள் ரஞ்சிதா கைக்கு தான் போய் சேரும்.
யார் கைக்கு போக போறதுதான் கொஸ்டின். ஏன்னா இங்க யாருக்கும் ஒரு ஓனர்ஷிப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஓனர்ஷிப் பொசஷன் ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஓனர்ஷிப்னா கம்ப்ளீட் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும் அந்த இடத்துல. பொசஷன்னா இவங்க அனுபவிச்சுக்கலாம் இத்தனை வருஷத்துக்குன்னு ஒன்று இருக்கு.
ம்.
பவர் ஆஃப் அட்டார்னின்னும் போது அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷனுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்களா, இல்ல எக்ஸிகியூஷனுக்கு, அதாவது சொத்தை வாங்க விற்க வந்து பவர் கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ அதை அவர் எதுவுமே கொடுத்த மாதிரி தெரியல. Power of attorney is only for administrative action. அதனால தான் இந்த சொத்துக்கு ரீதியா வந்துட்டு கேஸ் போடப்பட்டதும் நம்மளால பார்க்க முடியுது இந்த இடத்துல. ஸோ nithyanandaன்னு ஒருத்தர் நிஜமாவே இருக்காருன்னா அவர் வெளியில வந்து பதில் சொன்னா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் நமக்கு விடை தெரியும்.
மேம், மிக தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.